Thuli tube நேயர்களுக்கு வணக்கம். வாழ்க்கைக்கு பயனுள்ள இருபத்தைந்து சிறப்பு குறிப்புகள். எல்லா உறவுகளும் கண்ணாடி மாதிரிதான். நாம் எப்படி பழகுகின்றோமோ அப்படித்தான் அதன் பிம்பங்களும். தடுமாறும் பொழுது தாங்கி பிடிப்பவனும் தடம் மாறும் பொழுது தட்டி கேட்பவனுமே உண்மையான நண்பன். உங்களை புரிந்து கொண்டவர்கள் கோபப்படுவதில்லை. உங்களை புரியாதவர்களின் கோபத்தை நீங்கள் பொருட்படுத்த வேண்டியதில்லை. குழந்தைகளிடம் அருகில் அமர்ந்து பொறுமையாக பழகி பாருங்கள். நாம் முன்னர் எப்படி நடந்து கொண்டோம் என்பது நன்றாக புரியும். வயதானவர்களிடம் பழகி பாருங்கள். நாம் எப்படி இருக்க போகிறோம் என்பது முழுமையாக புரியும். ஒருவர் உங்களை தாழ்த்தி பேசும்போது ஊமையாயிருங்கள். புகழ்ந்து பேசும்போது செவிடனாயிருங்கள். எளிதில் வெற்றி பெறுவீர்கள். சங்கடங்கள் வரும்போது தடுமாற்றம் அடையாதீர்கள். சந்தர்ப்பங்கள் வரும்போது தடம் மாறாதீர்கள். பலமுடன் பணமுடன் வாழும்போது நண்பர்கள் உங்களை அறிவார்கள். பிரச்சனைகள் வரும்பொழுதுதான் நண்பர்களை பற்றி நீங்கள் நன்றாக அறிவீர்கள், யார் உண்மையான நண்பர்கள் என்று. ஒருமுறை தோற்றுவிட்டால் அதற்கு நீங்கள் வேறு ஒரு நபரை காரணம் சொல்லலாம். ஆனால் தோற்றுக்கொண்டே இருந்தால் அதற்கு நீங்கள் மட்டுமே காரணம். நீ சிரித்துப் பார், உன் முகம் உனக்கு பிடிக்கும். மற்றவர்களை சிரிக்க வைத்துப் பார், உன் முகம் எல்லோருக்கும் பிடிக்கும். அவசியம் இல்லாததை வாங்கினால் விரைவில் அவசியமானதை விற்க நேரிடும். வாழ்க்கையில் தோற்றவர்கள் இரண்டு பேர். ஒருவர் யார் பேச்சையும் கேட்காதவர், மற்றொருவர் எல்லாருடைய பேச்சையும் கேட்பவர். மரியாதை வயதை பொறுத்து வருவதில்லை, அவர்கள் செய்யும் செயலை பொறுத்தே வருகின்றன. சரியானது எது என்று தெரிந்த பிறகும் அதை செய்யாமல் இருப்பதற்கு பெயர்தான் கோழைத்தனம். வெற்றி பெற்ற பின் தன்னை அடக்கி வைத்துக் கொள்பவன் இரண்டாம் முறையும் வென்ற மனிதனாவான். உண்மை தனியாகச் செல்லும், பொய்க்குத்தான் துணை வேண்டும். ஆயிரம் முறை சிந்தியுங்கள், ஒரு முறை முடிவெடுங்கள். நல்லவர்களோடு நட்பாயிரு, நீயும் நல்லவனாவாய். யார் சொல்வது சரி என்பதல்ல, எது சரி என்பதே முக்கியம். நான் குறித்த நேரத்திற்கு கால் மணி நேரம் முன்பே சென்று விடுவது வழக்கம். அதுதான் என்னை மனிதனாக்கியது. நோயை விட அச்சமே அதிகம் கொல்லும். யாரிடம் கற்கிறோமோ அவரே ஆசிரியர். கற்றுக் கொடுப்பவரெல்லாம் ஆசிரியர் அல்லர். சில சமயங்களில் இழப்புதான் பெரிய ஆதாயமாக இருக்கும். பேசும் முன் கேளுங்கள், எழுதும் முன் யோசியுங்கள், செலவழிக்கும் முன் சம்பாதியுங்கள். முழுமையான மனிதர்கள் இருவர். ஒருவர் இன்னும் பிறக்கவில்லை, மற்றவர் இறந்துவிட்டார்.
மேலும் பல தகவல்கள், பயனுள்ள செய்திகள், நல்ல கருத்துக்கள், மக்கள் ஆதரவு பதிவுகளுக்கு எங்களோடு வாட்ஸ்அப் மூலம் இணைந்திடுங்கள். எங்கள் வாட்சாப் எண் nine one five zero five zero four zero four zero விற்கு உங்கள் பெயர் அல்லது ஹாய் என்று மெசேஜ் அனுப்பிவிடுங்கள். எங்களின் வீடியோக்கள் உங்கள் வாட்ஸ்அப் எண்ணிற்கு அனுப்பி வைக்கப்படும். மேலும் எங்கள் முகநூல் பக்கத்தை லைக் பண்ணுங்கள். எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. Thuli tube.